ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ குருவே நமக. ஓம் மகாகாளி மகாலட்சுமி மகாகன்யா சரஸ்வதி தேவியை நமோ நமக. Kadavul Arul TV நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ, கோவையிலிருந்து. குலதெய்வத்துடைய அம்சம் நம்ம வீட்டுக்கு இல்லை, உன்னுடைய குலதெய்வம் கட்டுப்பட்டு இருக்குன்னு நம்மளை ஜாதகர்கள் கிட்ட நீங்கள் கேட்டிருப்பீங்க. அது ஒரு வழக்காகவும் மாறிட்டு வருது. அப்போ நீங்கள் வந்து ஐயோ குலதெய்வம் இல்லையா நம்ம வீட்டுக்கு, நம்மளுக்கு தெய்வ கடாட்சம் இல்லையான்னு பயந்துக்குவீங்க. அதெல்லாம் நீங்கள் பயந்துக்கவே வேண்டாம். கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு தெய்வ கடாட்சம் உண்டு. அது குறைவு நிறைவு இந்த பாணியில இருக்கும். புரியுதுங்களா? ஓகே. இதை நிவர்த்தி செய்யறதுக்கு நான் ஒரு சின்ன பரிகாரம், இது ஒரு மூலிகை பரிகாரம், நம்ம பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு மூலிகை கொண்டு அற்புதமான இது ஒரு பரிகாரம். ஏன்னா இந்த பரிகாரத்தை நான் 15 வருடமா நிறைய பேத்துக்கு சொல்லி நானும் அதை அனுபவிச்சிருக்கேன். உங்க வீட்டு பக்கத்துல குப்பை மேனி இலை, குப்பை மேனி செடி இருக்கும் இல்லைங்களா? அது எல்லா பக்கமும் வளரும். அப்படி ஒரு 2 செடியை தேர்ந்தெடுத்துக்கோங்க. பக்கத்துல பக்கத்துல இருந்தா பெட்டர். இல்லை எங்கே ஒரு பக்கம், இங்க ஒரு பக்கம் இருக்கு, அங்க ஒரு பக்கம்னா கொஞ்சம் வளர்ந்த செடியை எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசா எடுத்து அவங்களால வேர் வந்து அறுபடாம எடுக்க முடியாது. ஒரு மினிமமா எடுத்துக்கோங்க. அந்த செடியை ஃபர்ஸ்ட் கொஞ்சம் தோண்டி விட்டுருங்க. செடியை சுத்தி 2 செடி இங்க ஒன்று இருக்கு அங்க ஒன்று இருந்தாலும் பரவாயில்ல, 2 செடியை தோண்டி விட்டுருங்க. தோண்டிட்டு அதுல தண்ணி ஊத்திட்டு ஒரு மஞ்சள் நூலால காப்பு கட்டணும். காப்பு கட்டுற முறைன்னா என்னன்னா, அந்த செடியை சுத்தி ஒரு 9 முறை சுத்தணும். 9, 11, 27 போட்டு இருக்க கட்டிடக்கூடாது, மேலால சுத்தி விட்டுருங்க. சுத்தி விட்டுட்டு 2 செடிக்கும் தனித்தனியாக குழி தோண்டி விடணும், தண்ணி ஊற்றணும், காப்பு கட்டி விடணும். பண்ணி முடிச்சுட்டு ஒரு பொட்டு சந்தனம் போட்டு ஒரு கற்பூர தீபாராதனை ஏற்றி வழிபட்டுருங்க. ஃபர்ஸ்ட் இதைய 3 நாட்கள் நீங்க செய்யணும். 3 நாட்கள், ஒரு நாள், இரண்டாவது நாள், மூன்றாவது நாள் என்ன 3 நாள் என்ன பண்ணணுங்க? தண்ணி ஊற்றணும், கற்பூர தீபாராதனை காமிக்கணும். 3வது நாள் கழிச்சுட்டு அதை வந்து நம்மளுக்கு லூஸாக்கி கொடுத்துரும். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றிட்டே இருக்கோம் இல்லையா, லூஸாக்கி கொடுத்துரும். அப்போ அதை நல்லா நோண்டும் போது அந்த வேரோட பிடிச்சு எடுக்க போகிற டைம்ல நீங்க அந்த இவ்வளோ விபூதியை பிடிச்சிக்கோங்க உங்க கையால. அந்த செடியோடைய நுனியை வந்து விபூதியால பிடிச்சிட்டு இந்த வேர் இப்படி தூக்கம் போகும்போது உன் உயிர் உன் உடலில் நிற்க சுவாக. ஏன்னா அந்த உயிர் வந்து அதுக்குள்ளே இருக்கணும், அப்பதான் நம்மளுக்கு பவர். அப்ப இந்த மந்திரத்தை நீங்க சொல்லிட்டு இந்த செடியை எடுத்துருங்க. எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டா அறுத்து, ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு செடிக்கு, வலது பக்கமா சுத்தி பிழிஞ்சு விட்டுருங்க, இடது பக்கமா சுத்தி பிழிஞ்சு விட்டுருங்க. இப்படி 2 செடிக்கும் செஞ்சுட்டு நான் சொன்ன மாதிரி விபூதியோட நுனியை பிடிச்சு ஃபர்ஸ்ட் எடுங்க. அவங்க தான் சக்தி சிவன். அப்போ சிவன் சக்தியா தான் நம்ம 2 பேர்த்தையும் எடுக்கிறோம். எடுத்து அந்த செடியில மண்ணோட தானே வரும். பால் பன்னீர் தண்ணீரால கழுகி ஒரு பொட்டு சந்தனம் வச்சு உங்களுடைய பூஜை அறையில இருக்கக்கூடிய சாமி படத்துக்கு 2 பக்கம் வச்சிருங்க. அவ்வளவுதான். அந்த நிமிஷத்திலிருந்து தடங்கள் பட்ட காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு நல்லாயிரும். தெய்வ கடாட்சம் இல்லைன்னா என்னங்க, அந்த இடத்துல அந்த வீட்டுல மருத்துவ செலவு அதிகமாகும், கடன்கள் நிறையாகும், கல்யாண யோகம் இருக்காது, இதுதானே. அது எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தி அடைஞ்சிரும். இது ஒரு முக்கியமான ஒரு மூலிகை பரிகாரம். கண்டிப்பா செஞ்சு பாருங்க. உங்களுக்கு இதுல ஏதாவது ஒரு டவுட்னா கண்டிப்பா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு நான் உங்களுக்கு நல்ல ஒரு பதில் கொடுக்குறேன். இது நான் கண்ட உண்மை. நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.